Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். அது பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இந்த வீடியோ மேக் பண்ணணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஒரு தேர்வர் வந்துட்டு சிஎம் செல்க்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸாம், ஒரு போட்டித் தேர்வு அப்படின்றது எப்படி நடத்தணும், நீங்கள் எப்படி நடத்திருக்கீங்க, 22 கேள்விகள் வந்து தவறு, 22 கேள்விகளுக்கு வந்து நீங்கள் எல்லாருக்குமே மதிப்பெண் கொடுத்துருக்கீங்க. அப்போ படித்த எனக்கும், நான் கஷ்டப்பட்டு படித்து கெஸ் பண்ணி போடுற எனக்கும், படிக்காமல் சும்மா ஏ போட்டாலும் கரெக்டு, பி போட்டாலும் கரெக்டு, சி போட்டாலும் கரெக்டு, அதே மாதிரி 13 கேள்வி வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் எல்லாத்துக்கும் மார்க்கு அந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா, அப்போ படித்த எனக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ எனக்கு நான் வந்து பாதிக்கப்படுறேனே அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இப்போ அதுக்கு என்ன, அதான் எல்லாருக்குமே மார்க் கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து அவங்க வந்து நான் வந்து கோர்ட்டை அணுகலாமா, நான் வந்து ரீ எக்ஸாம் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில்லாம் ரொம்ப பொறுப்பற்ற முறையில் தான் இருந்துச்சு. அது வந்து நம்ம என்ன சொல்ல, நம்ம வந்து ஒரு எக்ஸாம் எழுதுனாங்கன்னா அந்த கஷ்டம் தெரியும். யாரோ ஒருத்தங்கும் போது அந்த வலின்றது அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த அந்த இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கோவம் வருது. ஏன்னா வந்து நம்ம கஷ்டப்பட்டு 1 இயர் படித்தவங்க, வேலையை விட்டுட்டு படித்தவங்க, ஃபேமிலியை போட்டுட்டு படித்தவங்க, அவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கிறது படித்தவங்களுக்கு தெரியும். நம்ம எனக்கு என்னென்னா ஒரே ஒரு கேள்வி தான். நான் என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு தேர்வர் வந்து பதட்டத்தில் ஒரு ரோல் நம்பரை எழுத மறந்துற ரோல் நம்பர் வந்து மாற்றி எழுதிடுறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு கொஷின் கோடையோ அல்லது கொஷின் நம்பரையோ மாற்றி எழுதிடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நீங்கள் ரிசல்ட்டையே தரமாட்டுறீங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல, புறக்கணிச்சிடுறீங்க அவங்களோட ரிசல்ட்டை, அவங்களோட நம்பரே இல்லை. அப்போது அதுக்கு காரணம் வந்து இதுதான் சொல்கிறீங்க, ரோல் நம்பரை மாற்றி எழுதிட்டீங்க. அப்போ அது ஒரு சின்ன பதட்டத்தில் ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ரிசல்ட்டே தராமல் தண்டனை கொடுக்குறீங்க. அப்போது ஒரு புத்தகத்தை பார்த்து கேள்விகள் எடுக்கிற 22 கேள்விகள், 1 or 2 கொஷின்ஸ்னால் பரவாயில்ல, 22 கேள்விகள்ன்றது இந்த ஆசிரியரோட வாழ்க்கையை எப்படி புரட்டி போடும் யோசித்து பாருங்கள். அப்போ 22 கேள்விகள் தப்பாக எடுத்த பேராசிரியர்களுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுக்க போகிறீங்க? இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் ஹாலில் கூட ஒருத்தவங்க தப்பாக எழுதிட்டாங்க, அப்புறம் ஒயிட்னர் கொண்டாந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த பதட்டத்தில் நடக்கிறது. ஒரு சிலவங்க அப்படி எழுத நம்மளாம் ஹியூமன் தானே. ஸோ அவங்களுக்கு நீங்கள் ரிசல்ட்டே விட மாட்டீங்கன்னா அப்போ 22 கேள்வி தப்பாக எடுத்தவங்களுக்கு அதுவும் நியாயம் தானே. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 22 இது கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துட்டா, ஐ மீன் மார்க் கொடுத்துட்டா, தப்பான கேள்விகளுக்கெல்லாம் மார்க் கொடுத்துட்டா சரியாக போயிடுமா? நீங்கள் அதுக்கு டெலீட் பண்ணியிருக்கலாமே. நீங்கள் 22 கேள்வியையும் டெலீட் பண்ணிவிட்டு 128க்கு தான் எக்ஸாம் அப்படின்னு வச்சுருந்தா கூட படித்தவனுக்கு கிடச்சிருக்கும். இந்த எக்ஸாம் எப்படி இருக்குன்னா, எவனுக்கு லக் இருக்கோ இந்த 22மே எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்களா? அது ஒரு பெரிய கொஷின். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு மார்க்கே வரல சிஸ்டர், எனக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு எனக்கு கவர்மெண்ட் கீழே என்ன இருந்துச்சோ அதே மார்க் தான் இப்போயும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த 22 ஏன் அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி கொஷின் வருதா? அப்போ என்ன சொல்லனே எனக்கு ஒன்றுமே புரியலை. அடுத்து வந்துட்டு கொஷினோட தரம், நம்ம வந்து ஒரு எக்ஸாம் இது வரைக்கும் நம்மளும் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கோம், அந்தந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு பிஜிடிஆர்பியோ யூஜிடிஆர்பியோ ஏதோ ஒரு எக்ஸாம், நம்ம இங்கிலீஷ் மேஜர் அப்படின்னா ஷேக்ஸ்பியர் இல்லாத, மில்டன் இல்லாத, சாசர் இல்லாத கொஷின்ஸ் இருக்காது. அவங்களோட ஒர்க்லேருந்து அதிகமாக கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். அப்போ சின்ன சின்ன டாபிக்ஸ்லாம் வந்துட்டு சம்டைம்ஸ் வரும், வராமலும் போகும். ஆனால் இந்த தடவை வந்து எக்ஸாம் கொஷின் எடுக்கும்போதே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, வந்து இந்த தேர்வை வந்து ஒரு கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்றது கொஷின் பேப்பரை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து நம்ம சின்ன டாப்பிக்கு அதில் வந்து மொத்தமாக 6 கொஷின் 7 கொஷின் அப்படி ரைஸ் பண்ணிவிட்டு முக்கியமான டாபிக் எல்லாத்தையுமே விட்டுட்டாங்க. அதாவது நம்ம ஒரு டாபிக் வந்து 2 நாள் 3 நாள் படிக்கிற மாதிரி பெரிய பெரிய டாபிக்ஸ்லாம் இருக்கும், அதுலேருந்துலாம் கொஷினே ரைஸ் பண்ணல. ஒரு சின்னோண்டு டாப்பிக்காக இருக்கும், அதுலேருந்து 5 கொஷின் 6 கொஷின் கேட்டு அந்த மாதிரி ரொம்ப கொஷினோட தரமே நம்ம எழுதும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லனே எனக்கு தெரியலை. ஒரு சின்ன விஷயத்துக்கெலாம் நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. சின்ன விஷயம், ஒரு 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 மார்க் வந்து ஒருத்தவங்களோட வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றும். வேலை கிடச்சிருச்சுன்னா நம்மளோட லைஃப் தலைகீழாக மாறிடும். இப்போ வேலை இல்லாமல் நம்ம இருக்கிறதுக்கும் வேலை கிடச்சதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அப்போ ஒரு மார்க்கே வந்து ஒருத்தவங்களோட லைஃப்பை மாற்றும் போது 22 கேள்விங்கும்போது எவ்வளோ அதை படித்தவங்களுக்கு தானே அந்த வழி தெரியும். இந்த தேர்வு வந்து ஏதோ கடமைக்கு நடத்தணும், ஏதோ கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்னு பண்ண மாதிரி தான் இருக்குது. இனி வர காலகட்டத்தில் இந்த தேர்வுக்கு படித்து நம்ம கஷ்டப்படுறதை பார்க்கும்போது இனி இன்னொரு எக்ஸாமுக்கு படிக்கிற மனநிலையே வரமாட்டேங்குது. இப்படி தான் இனி வர்ற எக்ஸாமும் இருக்குமோ அப்படின்ற மாதிரி. அதை இந்த எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு படித்து இதில் நம்ம அந்த கொலாப்ஸ் நடந்து இந்த மாதிரி நடந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் தெரியுமே தவிர வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. இனி வர்ற தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணவே கஷ்டமாக இருக்குது.